மேன்மையோடு எல்லா பெயர்களையும் தமிழில் மாற்றியது மட்டுமல்லாமல் காப்பியத்திலேயே மாற்றங்களை செய்து தேவைப்படும் விதத்திலெல்லாம் கதையை மாற்றி சந்திப்புகளை மாற்றி தமிழர் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்திற்கும் ஏற்ப கம்பராமாயணத்தை கம்பன் எழுதினார் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த அரங்கத்தில் உள்ளவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எட்டு நூற்றாண்டுகள் தமிழ்நாட்டில் கம்பனை யாரும் பேசவில்லை, பாடவில்லை. கம்பன் மீது ஒரு கருப்பு துணி போர்த்தி மூடி வைத்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வைமு கோபாலகிருஷ்ணன் என்கிறவர் உரை எழுதுகிற வரையில் எட்டு நூற்றாண்டுகள் கம்பனுக்கு உரை இல்லை. வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு காப்பியத்தை நீச பாஷையான தமிழில் எழுதியது குற்றம் என்று அந்த காப்பியத்தை எழுதிய காலத்தில் கம்பன் மிக கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறான். என்னை வைதார்கள், வைது கொண்டே இருந்தார்கள், நான் அப்படி எழுதியதற்காக என்னை திட்டிக் கொண்டே இருந்தார்கள் என்று கம்பனே எழுதுகிறான். நொய்தின் நொய்ய நூல்களுற்றேன் என்னை வைத வைவின் என்று அடக்கம் என்கிற இடத்தில் அவையடக்கம் என்கிற பாடலில் தான் எவ்வளவு கடுமையாக விமர்சிக்கப்பட்டேன் என்று கம்பன் வாக்கு மூலம் கொடுக்கிறான். ஏன்? வடமொழி தேவ பாஷை, தமிழ் நீச பாஷை. தேவ பாஷையில் எழுதிய காப்பியத்தை நீ எப்படி தமிழில் எழுதலாம்? நீ எப்படி மாற்றங்கள் செய்யலாம்? சாதாரண மாற்றங்கள் இல்லை, எவரும் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள். நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சில செய்திகள். ராமாயணத்தில் மானை பார்த்து எனக்கு மான் வேண்டும் என்று சீதை கேட்டதற்கு பிறகு, மானை பிடிப்பதற்காக ராமன் போன பிறகு மாரீசன் ராமா ராமா என்று குரல் எடுத்து அபய குரல் எடுத்ததற்கு பிறகு ராமனுக்கு ஏதோ தீங்கு நேர்ந்து விட்டது என்று நினைத்து இலக்குவனை போய் ராமனை தேடுமாறு யார் சொல்கிறார்? சீதை சொல்லுகிறாள். அப்படி சொன்ன உடனேயே புறப்பட்டு போகிற இலக்குவன் என்ன செய்கிறான்? சொல்லுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, ஒரு கோடு போடுறான். ஆமா, வால்மீகியில தான் கோடு, கம்பராமாயணத்துல கோடு இல்லை. வால்மீகி தன் காப்பியத்தில் போட்ட கோட்டை கம்பன் துணிச்சலாக தன் எழுத்தாணியால்